பௌத்திரம் ஃபிஸ்டுலான்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். மூல நோயை விட கடுமையான வேதனையும் மன உளைச்சலையும் உண்டாக்கக்கூடியது இந்த பௌத்திரம். இதை எளிய முறையில் வீட்டு மருத்துவத்திலே நம்ம சரி பண்ணலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம சேனலை. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம Aalavaaiarasi Gurukulam சித்தா மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம டாக்டர் உங்ககிட்ட பேசுவாங்க, ஆலோசனை நீங்கள் கேட்டுக்கிறலாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த மூலிகைக்கு பேர் தான் குப்பைமேனி. இந்த குப்பைமேனி வந்து நாட்டு மருந்து கடைகளை பொடியாக வச்சுருப்பாங்க. ஒரு 100 கிராம் அளவு இந்த குப்பைமேனி பொடி வாங்கிக்கிங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறோம் பாருங்களேன், அந்த நீல நிலமாக கருப்பாக இருக்கு பாருங்க, அதாங்க, அதான் அதுக்கு பேர் வந்து திப்பிலி, திப்பிலின்னு சொல்லுவாங்க. இந்த திப்பிலி வந்து ஒரு 100 கிராம் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிட்டு இதை வீட்டில் கொண்டு வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு ஒன்று ரெண்டாக உடச்சி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. வலுவுன்னு திப்பி இல்லாத அளவுக்கு வலிச்சு எடுத்துக்குங்க. ஒரு 3 சேலை 4 சேலையை வந்து மடித்து போட்டு அதில் போட்டு சளிச்சு எடுத்து நல்லா நைஸ் பவுடராக கிடைக்கும். அந்த பவுடரை எடுத்து 100 கிராம் அளவு எடுத்து குப்பைமேனியோட ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு காலை மாலை வெறும் வயிற்றுல அரை கிராம் அளவு பல்ல விளக்கிட்டு சாப்பிட்றணும். அரை கிராம் அளவு எடுத்து நெய்யில் குழப்பி சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. 60 நாள் சாப்பிடுங்க. 60 நாள் சாப்பிடுங்க. உணவில் வந்து அசைவம் எடுக்கக்கூடாது, காரம் எடுக்கக்கூடாது, புளி எடுக்கக்கூடாது, கொஞ்சம் வாயு உண்டாக்கக்கூடியது மலச்சிக்கல் உண்டாக்கக்கூடிய பதார்த்தங்கள் எதுவுமே எடுக்கக்கூடாது. மோர் நல்லா சேர்த்துக்கிறாங்க. 60 நாள் சாப்பிடுங்க. இதிலிருந்து நீங்கள் விடுபட்டலாம். போதை வஸ்துக்கள் எதுவும் எடுக்கக்கூடாது. மலச்சிக்கல் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிறணும். மலச்சிக்கல் இருக்குன்னா நம்ம சேனலில் மலச்சிக்கலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், உள்ளே போய் பாருங்கள், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.